ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்று உன்னால் உன் துணை மனம் நொந்து அழுது விட்டார் தங்கமே. அவர் அழுவதற்கு என்ன காரணம் என்று உனக்கு தெரியுமா? நீ மட்டும்தான் காரணம் தங்கமே. வாழ்க்கையில் நீ எவ்வளவு நம்பிக்கையுடன் முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி பெற முடியவில்லை என்பதை நான் உனக்காக கூறுகின்றேன். வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களையும் பல சங்கடங்களையும் அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய். உன்னவரை பிரிந்து உன்னால் இருக்கவும் முடியவில்லை. ஆனால் ஒரு சில காரணத்தினால் நீ அவர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அந்த பிரிவை உன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உன்னை நினைத்து கொண்டு இருக்கும் உன் துணையாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தங்கமே. அதனால் நேற்று இரவு முழுவதுமே உன்னையே நினைத்து நினைத்து உன்னுடைய உயிரான துணை மனம் நொந்து அழுது கொண்டு இருந்தார். அவர் அழுவதை என்னால் நிறுத்த முடியவில்லை. நான் எவ்வளவோ அவர்களிடம் சொல்லிவிட்டு பார்த்தேன். வாழ்க்கை என்பது மிகவும் கடினமான ஒன்றுதான். அந்த வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் என இரு பக்கம் இருக்கும். இப்போது நீ துன்பத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றாய். இருந்தாலும் ஒரு சில நாட்களுக்குள் அனைத்தும் சரியாகி விடும். அதனால் எந்தவித பயமும் இல்லாமல் பதற்றமும் இல்லாமல் நீ நிம்மதியாக இரு என்று நான் உன் துணையிடம் எவ்வளவோ எடுத்து கூறினேன். ஆனால் உன்னுடைய துணையோ என்னால் முடியவில்லை அப்பா, என் துணை என்னுடன் வந்து பேசினால் மட்டுமே என்னுடைய மனம் ஆறுதல் அடையும். அவள் என்னை பார்த்து ஒரு முறை என்னை அழைத்தால் கூட போதும், நான் அழுவதை நிறுத்தி விடுவேன். அவளை பிரிந்து இல்லாத வாழ்க்கை எனக்கு ஒரு நரக வாழ்க்கையாகவே இருக்கின்றது. இத்தனை நாட்களாக நான் அவளை கஷ்டப்படுத்தினேன், கொடுமைப்படுத்தினேன். இருந்தாலும் அவளை விட்டு பிரிந்த பிறகுதான் அவளுடைய அருமை எனக்கு புரிகின்றது. இப்பொழுது நானும் அவளும் சேர்ந்து வாழ வேண்டும் முருகனப்பா, எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுங்கள் என்று உன்னுடைய துணை உன்னை நினைத்து மனம் நொந்து நேற்று இரவு முழுவதும் அழுது கொண்டே இருந்தார் தங்கமே. அதற்கு காரணம் நீ மட்டுமே. நீ சென்று அவரிடம் மனம் விட்டு பேசினால் பாதி பிரச்சனைகள் குறைந்துவிடும். உன் மனதில் உள்ளதை பேசி உன் துணையுடன் இணைந்து வாழ முயற்சி செய் தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.